சிற்றம்பலம் தென்னாருடைய சிவன போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஒரு அமைப்பாக இருக்குது குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப் இப்போ இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் மகரம் மகர ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வருடம் ஆனா வருத்தமும் இருக்கும் அப்படிங்கிறது உண்டு ஏன்னா இளதை சனி நடக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார் இது ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு இதே செகண்ட் ரவுண்டா இருந்திருந்தாருன்னா மிகுந்த பண வளர்ச்சி தொழில் வளர்ச்சி அதே போல வீடு மனை சொத்து சுகங்கள் பெயர் புகழ் எல்லாமே ரெண்டாவது ரெண்டாவது சுற்றுக்கு கொடுத்துருப்பார் இதே மூன்றாவது சுற்றாக ஏழை செய்ய நடந்திருந்தால் நோய் நொடிகளை கொடுத்து ஒரு பண இழப்புகளை கொடுத்து சில அவமானங்களையும் கொடுத்துருப்பார் இது மூன்றாவது சுற்றுல நடந்திருக்கும் அதனால ஒவ்வொருத்தருடைய வயதுக்கு தகுந்தது போலவும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக தசாபுத்திக்கு தகுந்தது போலையும் சனி பகவான் கோச்சாரப்படி சில விஷயங்களை செஞ்சிருப்பார் இருப்பினும் சனி இருந்த இருந்த காலகட்டங்களில் நிறைய அனுபவங்களை கொடுத்து உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல அனுபவம் மிக்க ஒரு யதார்த்தமான இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் ஆக்கியிருப்பார் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை இப்ப சனி பகவான் உங்களை விட்டுவிட்டார் அதாவது சனி மார்ச் மாசத்துல பயிற்சி ஆகிறார் அப்போ மகர ராசிக்கு திருக்கணித முறைப்படி ஏழரை சனி முடிவுற்றது அப்படிங்கிறது உண்மை அடுத்தது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் வீட்டுக்கு போக போறார் முயற்சி ஸ்தானத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கும் போறார் அப்போ அவர் யார் மகர ராசிக்கு அப்படின்னா லக்னாதிபதி உங்களுடைய ராசி அதிபதி உங்களை இயக்கக்கூடிய கிரகமே யாருன்னா சனி பகவான் தான் அப்போ அவர் மூன்றாம் வீட்டுக்கு போகும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் இது யாரெல்லாம் உங்களை வந்து தலை குனிய வச்சாங்களோ அவங்க முன்னாடி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை ரெண்டரை வருஷம் விளக்குனால இருப்பீங்களே இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் எக்காலத்திலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அடுத்தது பாருங்க ராகு வீடுகள் இயற்கையாகவே ராகு வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்திலிருந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருப்பாரு அதே போல உங்க மாமனாருக்கு ஒரு வளர்ச்சி இன்னொன்னுங்கிறது மாமனார் ஸ்தானமும் உங்களோட இளைய சகோதரன் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்ப அவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் இப்போ இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார் பொதுவா இரண்டில் ராகு இருந்தா நம்ம ஜாதத்துல என்ன சொல்லுவோம் ராகு எது தோஷங்க ரெண்டுல ராகு எட்டுல கேது இருந்தா ராகு எது தோஷம்னு சொல்லுவோம் ஆனா அது தோஷமாக இருந்தாலும் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பண வரவை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இரண்டில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள் பண வரவை அதிகரித்து கொடுப்பார் எப்படியும் மணி ஃப்ளோ ஆயிரும் எதிர்பார்த்ததோட டபுள் டபுளாக தான் எல்லாமே இரட்டிப்பு லாபங்கள் இரண்டு எல்லாமே அதிகமாக என்ன நினைக்கிறீங்களோ அதோட அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கறதுதான் உண்மை அடுத்தது கேது பகவான் இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த கேது எப் வீட்டுக்கு வர போகிறான் எட்டுல கேது வரும்போது கொஞ்சம் வயிறு உபாதைகள் கொஞ்சம் ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது குடல்ல புண்ணு வர்றது அல்சர் வர்றது ஆஹ் ஆசனமாய் பகுதிகள் பிரச்சனைகள் ஏற்படுது எட்டுல கேது வருதுன்னா அது நோய்க்கு எப்படி கொடுக்காம அது போறதே கிடையாது சில சில அவமானங்கள் அதே போல எட்டுல கேதுதான் சில பணங்களும் தேவ தேவையில்லாம விரயங்கள் ஆகும் ஏமாற்றமாகும் ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து திரும்பி வராத ஒரு சூழ்நிலைகளை கூட இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் ராகு எந்த அளவுக்கு பணம் கொடுத்தாலும் கேது அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பண இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை இதுதான் வந்து நம்ம ராகு கேது தோஷங்களாக சொல்லுவோம் யோகத்தை கொடுத்தாலும் எந்த கிரகம் யோகத்தை கொடுத்தாலும் ஒரு பாதகத்தையும் ஒரு கெடுதலையும் கொடுக்காம போகாது அப்படிங்கறது உண்மை அடுத்து பாருங்க ராகு கேதுகளுக்கு இயற்கையாகவே அவர்கள் நிழல் கிரகங்கள் வீடுகள் கிடையாது தன்னுடைய எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அதை தன்னுடைய வீடாக எடுத்துக்கொண்டு அதற்கு போல் செயல்படுவார் அப்போ ராகு ஹிங்கராக வந்துடுவார் அப்ப ராகு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இந்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில் இருந்து விட்டால் ராகு வள வளர்ச்சிகள் மட்டுமே தான் உங்களுக்கு பண வரவு குடும்ப வளர்ச்சி குடும்பத்துக்கு தேவையானதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி கொடுத்துடுவார் அதே போல கேது இங்கே வந்துடுவார் இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருமே பார்த்துட்டீங்கன்னா சூரியன் இந்த சூரியனும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் நோய்கள் வரும் ஏமாற்றங்கள் உண்டு சில சில அவமானங்கள் இருந்தாலும் அதை சின்னதா விலகி பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது அப்படியே கொடுத்தாலும் அதுல இருந்து எளிமையாக தப்பித்து வரக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கறதையும் கொடுத்து விடுவார் சூரியன் கேட்டா இதெல்லாமே நடக்கும் அதே போல சனி பகவான் உங்க ஜாதத்துல நல்லா இல்லைன்னா வளர்ச்சி உண்டு எதிர்ப்பு நீங்க பிரமாண்ட வளர்ச்சி அப்படிங்கறது கூட கொஞ்சம் நார்மலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது உங்க ஜாதத்தினுடைய அமைப்பு அடுத்தது குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் தேதி இருந்து ஆசைய மே மாசம் வரைக்கும் பாக்குறாரு அப்போ சுப நிகழ்ச்சிகள் ஒரு நல்ல காரியம் பண்றது நெகனெட்டு வாங்குறது பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே மே வரைக்கும் வச்சுக்கோங்க அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா குரு போய் ஆறுல வரை இருப்பிலும் மகர ராசிக்கு மூணு பனிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மறையிற்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்போ ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கடன் அடைத்து விடும் அல்லது வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வரக்கூடிய காலங்கள் ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு வேலை வாய்ப்புகள் ஏன்னா ஆறாம் இடத்துல வேலையை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ வேலை வாய்ப்புகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பனிரெண்டாம் மதிப்பு ஆறுக்கு போகும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டுல ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்க வெளியூர்ல ஏதாவது வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு மறை அதாவது குரு ஆறுக்கு போனதுக்கு அப்புறம் தேடுங்க கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பை நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை உங்க தசாபுத்தியும் நல்லா இருந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டா இந்த மகர ராசிக்கு இளவே சனி முடிந்த கையோடு நிச்சயமாக சனி பகவானும் ராகு கேதுக்களும் குரு குரு பகவானும் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் பண வரவும் குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்துல சந்தோஷங்களும் கொடுக்காம போகாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை நன்றி வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்புலம் விளையே சரணம்